நாங்கள் உங்கள் நெருங்கிய தோழர்கள், எங்களுக்காவது அரிசி கொடுங்கள், இந்தியாவிடம் கெஞ்சிய பணக்கார நாடான சிங்கப்பூர். எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் அதனை சாப்பிட முடியாது என்பதற்கு உதாரணமாக செல்வ வளம் கொழிக்கும் சிங்கப்பூர் இந்தியாவிடம் அரிசி கேட்டு கெஞ்சியுள்ளது. நாம் நெருங்கிய நட்பு நாடு அல்லவா, எனவே அரிசி மீதான தடையை எங்களுக்கு மட்டும் விலக்கிக் கொள்ளுங்கள் என சிங்கப்பூர் விடுத்த கோரிக்கையை இந்தியா ஏற்றுக்கொண்டுள்ளது. பூட்டான், மொரீஷியஸ் ஆகிய நாடுகளுக்கும் இந்தியா தடையை விலக்கிக் கொண்டுள்ளது. பூட்டானுக்கு எழுபத்தி ஒன்பதாயிரம் டன், மொரீஷியஸுக்கு பதினான்காயிரம் டன், சிங்கப்பூருக்கு ஐம்பதாயிரம் டன் அரிசி அனுப்ப இந்தியா ஒப்புக்கொண்டுள்ளது. உலகின் நாற்பது நாடுகள் இந்தியாவின் அரிசியையே நம்பியுள்ளன. சில ஆப்பிரிக்க நாடுகளும் தெற்காசிய நாடுகளும் இந்தியாவில் இருந்தே தங்களது எண்பது சதவீத அரிசி தேவையை பூர்த்தி செய்து கொள்கின்றன. சிங்கப்பூரின் நாற்பது சதவீத அரிசி தேவை இந்தியாவின் மூலமே பூர்த்தியாகி வருகின்றது. இந்த நிலையில்தான் கடந்த மாதம் பாஸ்மதி அல்லாத அரிசிகளின் ஏற்றுமதிக்கு இந்தியா தடை விதித்தது. உள்நாட்டில் விலைவாசி உயர்வை தடுக்க இந்தியா இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளதாக கூறியுள்ளது. பல்வேறு கஷ்டங்கள் சிரமங்களுக்கு இடையே விவசாயிகள் தங்களது விளைபொருட்களை உற்பத்தி செய்து வருகின்றனர். அவற்றிற்கு உரிய விலை கிடைக்காமல் மாண்டு வருகின்றனர். இந்த நிலையில் விவசாய பொருட்களின் மதிப்பை தற்பொழுது உலகம் உணரத் தொடங்கியுள்ளது. இது இந்திய விவசாயிகளுக்கு கிடைத்த பெருமையாக கருதப்படுகிறது. அதே நேரம் இதுபோன்ற பொருளாதார கட்டுப்பாடுகளால் ஆப்பிரிக்கா போன்ற ஏழை பிராந்தியங்கள் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதும் மனித உரிமைகள் அமைப்புகளின் எண்ணமாக உள்ளது.